டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
வணக்கம். நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த GST வரி குறைப்புக்கு பிறகாக எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரியாம நேத்துக்கு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. யாரோ அவருக்கு தப்பு தப்பா எழுதி கொடுத்திருக்காங்க. GST குறித்து அடிப்படை புரிதல் கூட இல்லாம ஒரு ட்வீட். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை குற்றம் சாட்டி, இவ்வளவு வருஷமா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இப்பதான் குறைக்கணும்னு தோணுச்சா, எதிர்கட்சிகள்லாம் எட்டு வருஷம் முன்னாடியே சொன்னோம்ல அப்படின்னு ஒரு ட்வீட்டுங்க. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பிரேக் டவுன் பண்ணி பார்ப்போம். ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ இல்ல, பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்து அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில மத்தியில என்னெல்லாம் நடந்தது என்று எதுவுமே தெரியாம அவர் குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறாரு. இவர் நேற்றுக்கு போட்ட ட்வீட் என்னன்னு பார்ப்போம். GST வரி குறைப்பாலும் வருமான வரி விலக்குக்கான உச்சவரம்பை உயர்த்தியதாலும் இந்தியர்கள் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை சேமிக்கலாம் என மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கூறியுள்ளார். இதைத்தானே தொடக்கத்திலிருந்தே எதிர்க்கட்சிகளான நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே இதை மேற்கொண்டிருந்தால் இந்திய குடும்பங்கள் இன்னும் பல கோடி ரூபாயை எப்போதோ சேமித்திருக்குமே. இன்னும் ட்வீட்ல நிறைய போட்டிருக்காரு. ஆனா இது வரைக்கும் நம்ம ஒரு கவுண்டர் கொடுத்துருவோம். First point number one, G S T பத்தி பேசியிருக்காரு, income tax பத்தி பேசியிருக்காரு. முதல்ல income tax பத்தி நம்ம பார்த்துருவோம். income tax, GST இது எல்லாமே இன்னும் குறைக்கணும் அப்படின்ட்டு எட்டு ஆண்டுகளா இவங்க யாரு, திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் சொல்லிக்கிட்டே வராங்களாம். அதை வந்து மத்திய அரசாங்கம் கேட்கலையாம். ஒரே ஒரு முறை காங்கிரஸ் கட்சியினரோ இல்ல திமுக கட்சியினரோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ கண்ணாடியை பார்த்து காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி காலத்தில் வருமான வரி, இன்டைரக்ட் டாக்ஸ் ரெண்டுமே எப்படி இருந்தது என்று பார்க்க சொல்லுங்க. தனக்கு தானே கேள்வி கேட்க சொல்லுங்க கண்ணாடி முன்னாடி நின்னு. அப்பதான் தெரியும். மக்களை வரியை போட்டு வாட்டி வதைத்து விட்டு இவர்கள் வருமான வரியையும் இன்டைரக்ட் டாக்ஸையும் குறைத்த நரேந்திர மோடி அரசாங்கத்தை பார்த்து கேட்பதற்கு என்ன தகுதி இருக்கு? income tax பாத்தீங்கன்னா யூபிஏ ஆட்சி காலத்துல, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்துல ரெண்டு லட்சம் வரை வரைக்கும் தான் எக்ஸம்ஷன். ரெண்டு லட்சத்துக்கு மேல போயிட்டாலே நீங்க income tax பே பண்ணக்கூடிய ஸ்லாபு கீழே வந்துருவீங்க. அப்போ சராசரியாக பாத்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு பதினாறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு மேல நீங்க சம்பாதிச்சாலே நீங்க ஆட்டோமேட்டிக்காக income tax பே பண்ணக்கூடிய இடத்துக்கு போயிருவீங்க. அதற்கு பிறகாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்று செவன் லேக்ஸ் வரைக்கும் அதை உயர்த்தினாரு ஒரு சில ஆண்டுகள்லயே. இப்போ டுவெல் லேக்ஸ் வரைக்கும் எக்ஸம்ஷன் வழங்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஒரு புதிய சிஸ்டம்ல பாத்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இருநூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஒரு மாதத்திற்கு சம்பாதித்தால் income tax கட்ட தேவையில்லை. எப்படி? ஒரு லட்சம் ரூபாய் இப்போ. ஆனா காங்கிரஸ் ஆட்சி காலம் ஒன்று ரொம்ப இல்லைங்க, பதினோரு வருஷம் முன்னாடி மாசம் பதினாறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா, sixteen thousand six sixty six. இதுக்கு மேல நீங்க சம்பாதிச்சாலே நீங்க income tax பே பண்ணணும். யாருக்கு யாரு பாடம் எடுக்கிறதுங்கிற ஒரு விவஸ்தை இல்லையா? இந்த எக்ஸம்ஷன் பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி மூன்று சதவீதம் இல்ல, மடங்கு உயர்ந்திருக்கு. ஆறு மடங்கு இந்த எக்ஸம்ஷன் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய சராசரி வருமானம், இந்த பர் கேபிட்டா இன்கம் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் சொச்சம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு டூ லேக்ஸ் அண்ட் ஆட் வந்து இந்தியாவில் சராசரியாக சம்பாதிக்கிறாங்க. அப்போ ஆறு மடங்கு two lakh, four lakh, six lakh, eight lakh, ten lakh, twelve lakh, six times வரைக்கும் இந்த பர் கேபிட்டா இன்கம்லேருந்து அதிகமாக உங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இது நரேந்திர modi அவர்கள் சொன்னது. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இந்திரா காந்தி அவர்களுடைய இந்த டாக்ஸ் சிஸ்டத்தை நம்ம கேள்வி எழுப்பியே ஆக வேண்டும். டாக்ஸ் டெரரிசம் அப்படிங்கிற வார்த்தை இந்திரா காந்தி காலத்துல தான் புழக்கத்தில் இருந்தது. நீங்கள் ஆண்டிற்கு பத்து லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டினால் ninety three point five percent, இப்படி ninety three point five percent நீங்க அரசாங்கத்திற்கு வருமான வரியாக செலுத்திவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய இந்த நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் போக என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போவீங்க. அப்போ எப்படி இந்த தேசத்துல கோடீஸ்வரர்கள் உருவாவாங்க, லட்சாதிபதிகள் உருவாவாங்க? அவங்க அனைவரையுமே சுரண்டக்கூடிய ஒரு டாக்ஸேஷன் சிஸ்டத்தை போட்டுக்கக்கூடிய காங்கிரஸோட கூட்டணி வைத்துக் கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாஜகவை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. சரி, அடுத்து வருவோம், GSTக்கு வருவோம். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க சொன்னோமே, அப்பவே குறைச்சிருக்கலாமே, இப்ப ஏன் குறைக்கிறீங்க என்று கேட்கிறீங்க இல்லையா? GST பத்தி அடிப்படை புரிதல் எதுவுமே இல்லாம யாரோ தப்பு தப்பா எழுதி கொடுத்ததை அப்படியே ட்வீட் போட்டு வச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசுறீங்களே, ரெண்டாயிரத்தி பதினேழு GST அறிமுகப்படுத்தப்பட்ட போது, அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினஞ்சு, பதினாலு மே மாசத்துக்கு முன்னாடி modi அவர்கள் பதவியேற்றதுக்கு முன்னாடி அதை பத்தி பேசுங்களேன். மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி, சாரி ஆ சோனியா சோனியா காந்தி மன்மோகன் சிங் அவர்களா, மன்மோகன் சிங் தான். மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்துல நீங்க மத்தியில கூட்டணியா இருந்தீங்கல்ல, அப்போ இன்டைரக்ட் டாக்ஸ் எவ்வளவு இருந்தது? சாதாரண பொருட்களுக்கு, அத்தியாவசிய பொருட்களுக்கு விலை எப்படி இருந்தது, வரி எப்படி இருந்தது, அதையெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தானே குறைச்சாரு. நான் எல்லா வீடியோலையும் இதை பதிவு பண்ணிட்டே இருக்கேன், மீண்டும் பதிவு பண்றேன். ரெவன்யூ நியூட்ரல் ரேட் GST அறிமுகப்படுத்திய பொழுது பதினைந்து சதவீதம் இருக்க வேண்டியது வெறும் லெவன் டு டுவெல் பர்சன்ட் ஆக குறைக்கப்பட்டது. சராசரியாக GST அறிமுகப்படுத்திய போது மூன்று சதவீதம் மக்களுடைய வரி சுமை அப்ரப்டா டக்குன்னு குறைஞ்சது. GST டாக்ஸ் எவ்வளவு டாக்ஸை உள்ளடக்கி ஒரு புதிய ஒரு பரிமாணம் பெற்றதுன்னு பாருங்க. A E D, C V D, S A D, state V A T, entry tax, luxury tax, service tax, tax on ads, purchase tax, duties of excise, central sales tax, entertainment tax, central excise duty, state surcharges and cesses, tax on lotteries, betting and gambling, இன்னும் நிறைய டாக்ஸ் சப்சியூம் பண்ணி GST அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் வருது. இதை தாண்டி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எவ்வளவு இருந்தது பல பொருட்களுடைய வரி, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. சிமெண்ட்டுக்கு தேர்ட்டி பர்சன்ட், இப்போ எயிட்டீன் பர்சன்ட் தான். Sanitary pads thirteen to zero, பெயிண்ட்டுக்கு முப்பதுல இருந்து பதினெட்டு, ஃபுட்வேருக்கு பதினெட்டுல இருந்து அஞ்சு, டெலிவிஷன் செட்டுக்கு முப்பதுல இருந்து பதினெட்டு, ரெஃப்ரிஜரேட்டர் அப்ப முப்பது இப்போ பதினெட்டு தான், வாஷிங் மிஷின் முப்பதுல இருந்து பதினெட்டு, ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு இருபத்தொன்னுல இருந்து அஞ்சு, டிட்டர்ஜென்ட்டுக்கு தேர்ட்டி டு ஃபைவ், ஷாம்புக்கு thirty to five, coffee tooth paste ரெண்டுத்துக்குமே தேர்ட்டி டு ஃபைவ், மினரல் வாட்டருக்கு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருந்துச்சு இப்போ ஃபைவ் பர்சன்ட் தான், காஸ்மெட்டிக்ஸ்க்கு தேர்ட்டி பர்சன்ட் இருந்துச்சு இப்போ ஃபைவ் பர்சன்ட் தான், ஃபர்டிலைசர்ஸ் யூரியாக்கு டுவெல் பர்சன்ட் இருந்துச்சு இப்போ ஃபைவ் பர்சன்ட் தான், சாக்லேட்ஸ்க்கு தேர்ட்டி பர்சன்ட் இருந்துச்சு இப்போ ஃபைவ் பர்சன்ட் தான், ஸ்வீட்ஸ்க்கு எயிட்டீன் பர்சன்ட் இருந்துச்சு இப்போ ஃபைவ் பர்சன்ட் தான், பிளைவுட் சானிட்டரி வேர் ரெண்டுத்துக்குமே தேர்ட்டி பர்சன்ட் இருந்துச்சு இப்போ பதினெட்டு பர்சன்ட் தான். அப்போ ஒரு மல்டிபிள் டாக்ஸேஷன் சிஸ்டம் இருந்த ஒரு நாட்டில் அதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி டாக்ஸை குறைத்து அரசாங்கத்திற்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்று அவங்க இவ்வளவு பெரிய ரிஃபார்ம் கொண்டு வராங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் GST ரிஃபார்மும் பண்ணிட்டாங்க. நீங்க இன்னுமே modi அரசாங்கம் வரியை போட்டு வாட்டி வதைக்குதுங்கிறத அதே பழைய புராணத்தை பாட்டிட்டே இருக்கீங்களே. அடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. மேலும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள வரி குறைப்பில் சரிபாதி அளவு மாநில அரசுகளின் பங்கிலிருந்துதான் செய்யப்படுகிறது. இந்த உண்மையை ஒன்றிய அரசு மறைப்பதாலும் பாராட்ட மறுப்பதாலும் இதனை சுட்டிக்காட்ட வேண்டியது எனது கடமையாகிறது. இவரோட கடமையாது. ஓகே. மறுபுறம் ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய நிதியை தர மறுத்து வருகிறது. இந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும் ஒரே காரணத்திற்காக ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதி மறுக்கப்படுகிறது. அந்த அநீதி எப்போது முடிவுக்கு வரும்? இன்னும் பிளா பிளா பிளான்னு போட்டிருக்காருங்க. தேஞ்சு போன டேப் ரெக்கார்டு மாதிரி மாநில உரிமையை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னா நாலஞ்சு வரி ஆட் பண்ணியிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த ரெண்டாவது பகுதியிலையும் பாருங்க, பாயிண்ட் நம்பர் ஒன், பாதிக்கு பாதி மாநில அரசாங்கங்களுக்கு வரி வந்து கொண்டிருக்கு சரியாக என்று ஒத்துக்கிறாரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதை தாண்டி அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு, GST நிலுவை தொகையை சரியாக கொடுக்கல அப்படிங்கிறாங்க. எந்த நிலுவை தொகையை கொடுக்கல அப்படிங்கிறத மு க ஸ்டாலின் அவர்கள் பின் பாயிண்ட் பண்ணி இந்த வருஷம் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கல அப்படிங்கிறத சொல்லுமா இல்லையா? சும்மா பொத்தாம் பொதுவா ஹிந்தியை திணிப்பை எதிர்க்கிறதுனால இவங்களுக்கு வந்து காசு தரலையாம். இதை விட பச்சை பொய் இருக்க முடியாது. GST நிலுவை தொகையை கொடுக்கலங்கிற ஒரு பொய் திரும்ப திரும்ப ஒரு நீண்ட நெடிய ஒரு ட்வீட்டு. தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டிருக்கு, இவங்களோட கூட்டணி ஆட்சி திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை விட எந்த அளவுக்கு அதிகமாக பன்மடங்கு அதிகமாக பாஜக ஆட்சியில கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோல நான் பதிவு பண்ணிட்டே வரேன். அதை தாண்டி தமிழக பள்ளிகள்ல ஆல்ரெடி மூன்று மொழி இருக்கிறது. திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி இருக்கிறது. அப்போதெல்லாம் ஹிந்தி திணிப்புன்னு தெரியலையா? இப்ப மட்டும் தான் ஹிந்தி திணிப்புன்னு தெரிகிறதா? சமக்ர சிக்ஷா அபியான்ல புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்று ஒரு நிதி ஒதுக்குனா அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மாநிலத்துக்கு அதை எப்படி கொடுப்பாங்க என்ற அந்த அடிப்படை லாஜிக் கூட இல்லாம திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி இருக்கலாம், அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா சாதாரண ஏழை மாணவர்கள் ஹிந்தி படிக்கக்கூடாது, எந்த மொழியுமே படிக்கக்கூடாது என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. எத்தனை நாளைக்கு இதே நமுத்து போன பொறியை திமுகவினர் தூக்கி கொண்டு வரப்போறாங்க என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். காலங்கள் மாறும். உங்களுடைய நமுத்து போன பொறி ஒரு நாள் மக்களால் தூக்கி எறியப்படும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். வணக்கம். வந்தே மாதரம்.
GST வரி குறைப்பின் மூலம் சாமானிய மக்களின் வாழ்க்கை தர உயர்வுக்கு வழிவகுத்த பிரதமர் modi ஜிக்கு தமிழக மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொழில்துறை வல்லுநர்கள் பிரிவு, தமிழக பாஜக. Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.